உத்திரமேரூர் கல்வெட்டில் உள்ள எந்த சட்ட திட்டங்களுக்கும் பொருத்தம் இல்லாதவர்கள் திமுக அமைச்சர்கள். உத்திரமேரூரில் பாஜக தலைவர் அண்ணாமலை பேச்சு. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூரில் என் மண் என் மக்கள் என யாத்திரை நடைபயணம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. உத்திரமேரூர் பேரூராட்சி அலுவலகம் அருகே தூங்கி எந்த பேரணியாவது முக்கிய வீதிகள் வழியாக வந்து அம்பேத்கர் சிலையை அடைந்தது. அங்கு திறந்தவெளி வாகனத்தில் நின்று சிறப்புரையாற்றினார். திமுகவினர் அமைச்சர்கள் அனைவரையும் ஒரு பஸ்ஸில் ஏற்றி உத்திரமேரூர் கலைத்து வந்து இந்த கல்வெட்டுகளை காண்பிக்க வேண்டும். ஒருவருக்கு ஒருவர் பதவி, ஒருமுறை மட்டுமே பதவி என்கின்ற விதிமுறைகளுக்கு பொருந்தாத கட்சி திமுக என்று விமர்சனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து அண்ணாமலையிடம் செய்தியாளர் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் பாஜகவின் பேனர்களில் இடம்பெற்றுள்ளவர்கள் அனைவரும் வழக்கு பின்புறம் உள்ளவர்கள் விமர்சித்துள்ளார் என்று கேட்டதற்கு தமிழக அரசியல் எதெல்லாம் தவறாக இருக்கிறதோ அமைச்சர் செஞ்சி மஸ்தானிடம் உள்ளது. அவரது மொத்த குடும்பமும் உள்ளாட்சி பிரதிநிதிகளாக உள்ளனர். அவர் வந்து உத்திரம் இரு கல்வெட்டை பார்க்கட்டும், அப்போது தெரியும் அவருக்கு என்ன தகுதி உண்டு என்பது என்று கூறினார். இந்த நிகழ்ச்சியில் மாநில சிறுபான்மை பிரிவு செயலாளர் சையத் இப்ராஹிம், காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் பாபு, மாவட்ட துணைத் தலைவர் சோழனூர் மா ஏழுமலை, மாவட்ட இளைஞரணி செயலாளர் காளியம்பாண்டி பாரதி உட்பட மாநில மாவட்ட ஒன்றிய கிளை நிர்வாகிகள் ஆயிரக்கணக்கில் கலந்து கொண்டனர்.
அதுக்கு மேல இருக்கக்கூடாது. ஒரே ஒருவர் ஒரு முறை பதவிதான். அதுக்கப்புறம் மக்களாட்சி, அடுத்த எம்எல்ஏ எம்பி நிறுத்தலாம். வாரியம் என்கின்ற 5 வாரியத்தை அப்பவே அமைச்சிருக்கிறாங்க பாருங்க. வாரியத்துல உறுப்பினராக இருந்தால் 3 ஆண்டுகள் கழித்து தான் தேர்தல் அளிக்கணும். அதுவும் தேர்தலில் வெற்றி பெற்றால் ஒரே ஒரு முறை மட்டும்தான் பதவி. வாரியத்தில் யாராச்சும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் 5 வாரியத்திலே இந்த பகுதியிலே சேவை செய்து கொண்டிருந்தால், குடும்ப உறுப்பினர்கள் இருந்தாலும் கூட நீங்க தேர்தல் நிற்க கூடாது.
திரு சிவா, பிரதமரின் இலவச கழிவறை திட்டம் பெற்ற பயனாளி சிவா. மரகதம் முத்ரா கடன் திட்டம் பெற்ற பயனாளி.
எழுச்சி பயணமா இருக்குங்களா இல்ல ஆளுங்கட்சியோட?
தலைவா, நான் பேசுறேன். ஏன்னா 2 மணி நேரம் லேட்டு, மக்கள் வெயில் இருக்காங்க.
சரி சரி சரி. ஆனா ஒரே கேள்வினா, அவர் செஞ்சி மஸ்தான் இன்னைக்கு காஞ்சிபுரம் வந்தாருன்னா, அவர் வரும்போது இந்த மாதிரி வருகைக்கு ஒரு அண்ணாமலையார் வராருன்னு சொன்னேன். அதுக்கு என்ன சொல்றாருன்னா, அவருக்கு பேனர்ல இருக்கக்கூடிய எல்லாமே குற்ற வழக்குகளை சரித்திர பதிவேட்டில் இருக்கவங்க தான் இருக்கிறதா சொல்றாரு.
குற்றவாளிகளுடைய படம் தான் இடம்பெற்றிருக்கு. வரவேற்பு பேனர்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேல வச்சு மறைக்கிறது.
எந்த பேனர் இல்லைங்கண்ணா?
நம்ம வரவேற்பு பேனர்னா
வரவேற்பு பேனர்ல
இங்க எந்த ஊர்லையா
இந்த ஊரு காஞ்சிபுரம், தமிழகம் முழுவதுமே
காஞ்சிபுரம் எல்லாமே சேர்த்து.
அண்ணா?
அந்த பேனர்ல இருக்கக்கூடிய புகைப்படங்கள்.
அதாவது மஸ்தான் அவர்கள் <laughs> தமிழ்நாடு அரசியலில் என்னெல்லாம் தவறாக இருக்கோ அது மஸ்தான் அண்ணன் கிட்ட இன்னைக்கு தவறாக இருக்கு. குடும்பாட்சி, மொத்த குடும்பமும் இன்னைக்கு உள்ளாட்சி பிரதிநிதிகளாக இருக்காங்க. அதனால் மஸ்தான் அண்ணா அடுத்த முறை உத்திரமேரூர் வந்து என்னை பற்றி பேசுறதுக்கு மாதிரி மஸ்தான் அண்ணன் கூட்டம் இந்த கல்வெட்டை பார்க்க சொல்லுங்க. இதில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தைக்கும் பொருத்தமில்லாத ஒரு அமைச்சர் தான் அண்ணன் மஸ்தான் அவர்கள். அதனால் அவர் பாரதிய ஜனதா கட்சி பேனரை பார்த்து அப்படின்னா பேனர் உட்காந்து பார்த்துருக்காரு. காரை நிறுத்திட்டு பாரதிய ஜனதா கட்சி பேனரில் யாரெல்லாம் இருக்காங்கன்னு உட்கார்ந்து பார்த்துருக்காரு. அதனால் மஸ்தான் அண்ணன் அவர்கள் இவ்வளோ தூரம் வந்ததுக்கு இந்த கல்வெட்டை படிச்சுட்டு போய் நல்ல அமைச்சராக இருந்தால் எனக்கு அதை விட சந்தோஷம் எதுவும் இல்லைங்க. ஐயா வாங்க, ஃபர்ஸ்ட் நீங்களாம் வந்துக்க தலைவே தலைவா லேட்.
என்ஐஏ சோதனை ஆனா என்ஐஏ சோதனை வந்துட்டு.